வணக்கம் மக்களே! இன்னைக்கு வீடியோ போஸ்ட் பண்றதுக்கு ரொம்பவே வந்து லேட் ஆகுது. தாமதத்துக்கு மன்னிக்கவும். ஏன்னா இன்னைக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா, ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுல நேத்து நம்ம கொஞ்சம் பங்குகளோட ரிசல்ட்ட பார்க்கலாம். அதையும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல நிஃப்டி 50 இன்னைக்கு டேல இறங்குமுகமா தான் இருக்கு. கரண்ட்டா ஒரு 95 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்துட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி பார்க்கும்போதும் சேம் அதே அளவுக்கான ஒரு 100 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு பேங்க் நிஃப்டிக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பங்குகள்னு பார்த்தா ஸோ இந்த சின்ன சின்ன வங்கி பங்குகள் தான் நல்ல சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக 4 பிரைவேட் வங்கி பங்குகள், லார்ஜ் கேப் பிரைவேட் வங்கி பங்குகள் இன்னைக்கு டேல ரொம்பவே சொதப்பிட்டு இருக்கு. ஐசிஐசிஐ அண்ட் இந்த HDFC, Kotak எல்லாம் பார்க்கும்போது 1% முதல் 1%க்கு மேலே வரைக்கான இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஆக்சிஸ் எல்லாம் பார்க்கும்போதும் இன்னைக்கு டேயில் ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. மாறா பிஎஸ்யூ வங்கி பங்குகள் சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. அது போக குட்டி குட்டி வங்கி பங்குகளும் நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ எந்தெந்த பங்குகள், அதாவது வங்கி பங்குகள் ஏறாமல் இருக்கோ அந்த வங்கி பங்குகள் எல்லாம் குறி வச்சு பார்த்தீங்கன்னா இப்போது மார்க்கெட்டில் ஏற்றிட்டு இருக்காங்க. அது என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் ஸோ அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இப்போது அவங்களுடைய குறிக்கோள் என்னவா இருக்குன்னா வங்கி பங்குகளை மேலே ஏற்றணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி மேலே ஏறின லார்ஜ் கேப் பங்குகளை அதே இடத்துல நிற்க வச்சுருக்காங்க. ஒரு நாள் பார்க்கும்போது ஒரு 1% கீழே இறங்குது, அடுத்த நாள் பார்க்கும்போது 1% மேலே ஏறுது. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பங்குகளோட ட்ரெண்டு பார்க்கும்போது தொடர்ந்து மேல் நோக்கி தான் வந்து போயிட்டு இருக்கு. எதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணலையோ அது எல்லாத்தையும் இப்போ தூக்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் IDFC first bank இப்போ கரண்ட்டாக 4% மேலான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு வீக்கான மார்க்கெட்லேயும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு 3% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பங்குகள் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை. ஸோ அதாவது இந்த IDFC, Tamil Nadu mercantile bank மட்டும் இல்லை, வீக்கான மார்க்கெட்டில் பிஎஸ்யூ வங்கி பங்குகளும் இன்னைக்கு டேல நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது கனரா பேங்க் 4% வரைக்கான ஏற்றம் புது உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. Bank of India 1%, union bank பார்க்கும்போது 5.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மிட் சைஸ் அண்ட் இன்னும் சின்ன சின்ன பங்குகள் எல்லாம் இன்னைக்கு டேயில் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் ஒரே ஒருத்தனை தவிர எனக்கு தெரிஞ்சு இவன் அடுத்தது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பான்னு நான் நினைக்கிறேன். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா பேங்காக இருக்குது. ஸோ karnataka Bank இப்போ வரைக்கும் ஒரு 150 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதோட லோ, ரீசன்ட் லோ பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 170 கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த karnataka Bank அடுத்தது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது முழுக்க முழுக்க இப்போது வங்கி பங்குகளோட ட்ரெண்டை சார்ந்து தான் இந்த பங்கெல்லாம் நான் டெஃபினட்டாக லாங் டேர்முக்கு இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் டெஃபினட்டாக நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். பல டைம் அதை உங்கள் கூட நான் ஷேரும் பண்ணியிருக்கேன். பட் இப்போதைக்கு ஸோ வீக்காக இருக்கக்கூடிய பங்குகள் எல்லாத்தையுமே மார்க்கெட் தூக்கி வச்சு அழகு பார்க்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டிசிஷன் எடுங்க.
ஸோ நானும் பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். மேபி இது ரிஸ்க்காக கூட வந்து மாறலாம். பட் இருந்தாலும் ஸோ இப்போதைக்கு பேங்க்கோட ட்ரெண்டை பொறுத்து இந்த karnataka Bank எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நான் டிஎம்பிலையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இருந்தேன். பட் கொஞ்சம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ரேஞ்ச் வந்ததுன்னா பிடிக்கலான்ட்டு இருந்தேன். பட் அவ்வளோ தூரம் வரல. அது அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரிவர்சலை போட்டுருச்சு. ஸோ இங்கேயும் அதே நடக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை நீங்கள் இந்த கேடிகேல எடுக்கலாம். அடுத்தது இன்னைக்கு டே அப்டேட்குள்ளே போகலாம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது IEXோட அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ IEXோட ரிசல்ட் வந்திருக்கு. இயர் ஆன் இயரில் 14% பார்த்தீங்கன்னா லாபம் உயர்ந்திருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து க்ரோ ஆகிட்டே தான் இருக்குது. 123 கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 108 கோடியாக இருந்திருக்கு. ஸோ ஓவராலாக இந்த வால்யூம் சப்ளை எலக்ட்ரிசிட்டி வால்யூமும் வந்து தொடர்ந்து IEXக்கு வந்து உயர்ந்துட்டே தான் இருக்குது. இதெல்லாம் IEXஐ பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஆனால் இன்னொரு ஒரு கெட்ட செய்தி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து IEXஐ பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. அது என்ன செய்தினா, ஸோ இந்த கப்ளிங் தான். இப்போது IEX இந்த கப்ளிங்கை எதிர்த்து ஒரு பெட்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பெட்டிஷனை வந்து நேற்று வந்து அவங்க பின்னாடி விசாரிக்கலாம், அதாவது நவம்பர் மாதம் வந்து இதை ஒத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வாய்தா மாதிரி. ஸோ இப்போது நவம்பர் மாதத்தில் IEXோட பெட்டிஷன் விசாரிக்கப்படும். IEX என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இந்த கப்ளிங்னால பெருசாக வந்து ஒன்றும் நடக்க போகிறதில்ல, எங்களுடைய மார்க்கெட் ஷேர் தான் வந்து இதில் குறைய போகுது அப்படிங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டெல்லாம் வச்சுருக்காங்க. பட் டெஃபினட்டாக இதில் IEXக்கு சாதகமாக எந்த ஒரு விஷயமும் வந்து வராது. ஸோ IEXக்கு பாதகமாக தான் வரும். ஸோ IEXஐ பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஒரு பிளேயராக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க்கெட் ஷேராக அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மார்க்கெட் ஷேர் இந்த கப்ளிங்னால கண்டிப்பாக குறையுங்கிற எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருக்குது. பட் ரொம்ப பெரிய அளவுக்கு குறையாது. ஸோ பெரிய அளவுக்கு மார்க்கெட் ஷேரை IEX தொடர்ந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ IEX நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு 100க்கு கீழே வந்ததுன்னா இதை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இது IEXோட என்னோட நிலைப்பாடு. IEXல இப்போ என்ன நடந்துட்டு இருக்குங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா TCS கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ TCS பார்க்கும்போது ஹைப்பர் வால்ட் அப்படிங்கிற ஒரு சப்சிடரியை வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு பார்க்கும்போது இந்த டேட்டா சென்டர் ஆப்ரேஷன் வந்து நடத்துறதுக்கு தான் இந்த சப்சிடி ஹைப்பர் வால்ட் அப்படிங்கிற ஒரு சப்சிடரியை வந்து இப்போது தோற்று வச்சிருக்காங்க. ஸோ அப்படியே படிப்படியாக வரக்கூடிய ஒரு 7 வருஷத்துக்குள்ள 1 ஜிகாவாட்டு டேட்டா சென்டர் கெப்பாசிட்டியை வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்ட்டு TCS கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ 5லேருந்து 7 வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தொலை தூரத்தில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நேற்று நம்ம அமேசானோட அப்டேட் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அமேசானோ மைக்ரோசாஃப்ட்டோ, மைக்ரோசாஃப்ட் தான். ஸோ 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டேட்டா சென்டர் கெப்பாசிட்டியை வந்து டபுள் ஆக்க போகிறதா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இங்கே 1 ஜிகாவாட்டுக்கு கிட்டத்தட்ட 5லேருந்து 7 வருஷம் அப்படிங்கிறது ரொம்பவே லாங் பீரியடாக வந்து பார்க்கப்படுது. பட் இருந்தாலும் ஸோ அப்படியே படிப்படியாக வந்து முன்னேறுறாங்க. இப்போதைக்கு இப்படி சொன்னாலும் திடீர்னு ஃப்யூச்சரில் டக்குன்னு வந்து இந்த 1 ஜிகாவாட்டை டிசிஎஸ் அச்சீவ் பண்ணாலும் வந்து பண்ணலாம். இது டிசிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. இன்னைக்கு இந்த செய்தி நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது என்டிபிசியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ என்டிபிசியோட பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டர் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போது மழை வந்து அதிகமாக இருந்தது, அதனால் பவர் டிமாண்ட் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் மெயின் ரீசனாக இருக்குது என்டிபிசியோட பேட் வந்து டிக்ளைன் ஆகிறதுக்கு. ஸோ ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இயர் ஆன் இயரில், பட் டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி கிட்ட இவங்களுடைய லாபம் சரிவடைஞ்சு தான் வந்து இருக்குது. ரெவன்யூமும் இவங்களுக்கு வந்து குறைஞ்சு தான் வந்து இருக்குது. ஸோ இது என்டிபிசியோட பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஒரு 2.75 ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்டாகவும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இன்றைக்கி டேயில் மார்க்கெட்டில் என்டிபிசியை ஒரு 2.5% வரைக்கும் போட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ என்டிபிசி மேபி திரும்ப நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா டெஃபினட்டாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதை பற்றி நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து ஸ்லோவாக அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு ஸ்டாக் இது என்னுடைய பார்வையில். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பந்தன் பேங்கோட ரிசல்ட் வந்தது. ஸோ இன்றைக்கி பந்தன் பேங்கை போட்டு பந்தாடி இருக்காங்கன்னே சொல்லலாம். 7% வரைக்கான ஒரு இறக்கம் பந்தன் பேங்க்கில் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஸோ ரிசல்ட் ரொம்ப புவரான ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் 120 ரூபாலேருந்து இந்த பங்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்குது. கரண்ட்டாக பார்க்கும்போதும் லாஸ்ட் லோலேருந்து ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. பட் இவங்களுடைய அசட் குவாலிட்டி இன்னுமே வந்து ஒஸ்ட்டாக தான் இருக்குது. பேட்டு பார்க்கும்போது டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். என்றைக்கு வந்து திவாலாகுமோ அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதிலிருந்து எப்படி இவங்க மீண்டு வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். அடுத்தது ஸோ இந்துஸ்தான் யூனிலிவர் கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா இந்த ஐஸ்கிரீம் டிமெர்ஜர் பிளானுக்கு பார்த்தீங்கன்னா NCLT approval கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிட்டி வால்ஸ் லிமிடெட், இப்போ நம்ம HUL வந்து ஒரு பங்கு வச்சுருந்தோம்னா ஸோ ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டி வால்ஸ் ஐஸ்கிரீம் stock பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று வந்து ஃப்ரீயாக வந்து கிடச்சிரும். ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்துஸ்தான் யூனிலிவரோட ஷேர் ப்ரைஸில் அட்ஜஸ்ட் வந்து பண்ணிடுவாங்க. பட் இருந்தாலும் ஒரு ஷேர் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் பங்கும் பார்த்தீங்கன்னா திரும்ப நல்ல பர்ஃபார்மன்ஸை வருங்காலத்தில் வந்து போஸ்ட் பண்ணும். இதனால் நமக்கு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்ட மாதிரி வந்து இருக்காது. ஸோ பார்ப்போம் என்றைக்கு வந்து கிடைக்குதுன்னு. எனக்கு தெரிஞ்சு ஃபோர்த்து குவார்ட்டர் அந்த FY26 fourth குவார்ட்டரில் இந்த ஐஸ்கிரீம் பங்கு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது ஏர் இந்தியா கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ ஏர் இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கோடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓனர் கிட்ட இருந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் கேட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. குறிப்பாக இப்போது ரீசெண்டாக அகமதாபாத்தில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, ஏர் இந்தியாவோட ஆக்சிடென்ட். அது போக இந்த பாகிஸ்தானோட வான்பரப்பில் ஏர் இந்தியா பறக்கக்கூடாது, அதாவது நம்ம நாட்டு விமானங்கள் பறக்கக்கூடாதுங்கிற ஒரு தடை பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதனால் ஒரு 4000 கோடி வரைக்கும் வந்து ஏர் இந்தியாவுக்கு லாஸ் ஆகிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக சேர்த்து ரொம்பவே வந்து இந்த ஏர் இந்தியா கஷ்டத்தில் இருக்குது. ஸோ 75% ஸ்டேக் பார்த்தீங்கன்னா டாடா சன்ஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. பேலன்ஸ் 25% வந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வச்சுருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏர் இந்தியாவுக்கு நிதி உதவி பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி பல குரூப், அதாவது பல பங்குகள் பார்த்தீங்கன்னா டாடா சன்ஸில் இப்போ கொஞ்சம் ப்ரெஷரை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சம்பாதிக்கிற காசு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கும் வந்து போகுது. பட் இதெல்லாம் ஒரு கட்டத்தில் திரும்ப ரெக்கவர் ஆகி நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணினாலும் பண்ணலாம். பட் அதுக்கெல்லாம் டைம் ஆகும். ஸோ அதனால் ஒரு பெட்டர் ப்ரைஸ் வந்ததுன்னா ஒரு பெட்டர் ஸ்டாக் நமக்கு இப்போ மேபி டிசிஎஸ் எப்படி வந்து கிடச்சிது அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு பங்கும் நமக்கு ஒவ்வொரு டைம் ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த டைமில் அந்த பங்குகளை மிஸ் பண்ணாமல் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் கிட்ட இருந்த update. So LIC housing finance பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட் லோன் புக் க்ரோத்தை வந்து எதிர்பார்க்குறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த FY26ல். ஸோ இவங்களுடைய இந்த குவார்டர்லி ரிசல்ட் வந்திருக்கு. அதில் வந்து அவ்வளோ சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து இல்லை. ஸோ இன்றைக்கி இப்போ வரைக்கும் ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. இவங்களுடைய லாபம் பார்க்கும்போது 1349 கோடியாக இருக்குது. ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸில் வந்து ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஹவுசிங் ஃபினான்ஸ் பங்குகளை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரொம்ப அட்ராக்டிவான ஒரு பங்காக இருக்குது. நல்ல வேல்யூவில் கிடைக்கக்கூடிய ஒரு பங்காகவும் இந்த எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் பார்த்திங்கன்னா இருந்துட்டு வந்துட்டுருக்கு. பட் இருந்தாலும் பலருடைய கவனமும் பார்த்திங்கன்னா இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் மேலே தான் இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் ஃபேன்சியான ஒரு நேமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த நிறுவனத்தை தான் பலரும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் தள்ளிட்டு நம்ம இந்த மாதிரி பங்குகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறது பெட்டர். பட் ஒரு நல்ல ரேஞ்ச் வரும்போது டெஃபினட்டாக நானே ஃபோக்கஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அந்த டைமில் அப்டேட்டை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.